45 ஜெட்டு காமனாக போட்டுங்களா? 45 ஜெட்டு, 45 ஜெட்டு. ஓகேவா? இப்போது 45 ஜெட்டு ஃபஸ்ட்டு வந்து வைப்பீடுதாரர்களுக்கு நியமனதாரர். அப்போது வைப்பீடுதாரர்களுக்கு நியமனதாரர்னு வரும்போது வைப்பீடு எங்கே வைப்போம்? பேங்க்கில் வைப்போம். அப்போ பி போட்டுக்கணும். ஓகேங்களா? இந்த ஷார்ட்கட்டு நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன். இது ஒரு எப்படியோ ஒரு 4-5வது வாட்டி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது 45 ஜெட்டு. இப்போது வங்கியில் பாதுகாப்புக்கு வைக்கப்படும் பொருட்களுக்கு நியமனதாரர்கள் நியமித்தல்னு வந்து போகுது. அப்போ பொருட்களை யார் வாங்குவா? கன்சியூமர். கன்சியூமருக்கு என்ன வரும்? கன்சியூமர். ஓகேவா? நுகர்வோர் வாங்குவாங்க. அப்போ நுகர்வோருக்கு இங்கிலீஷில் என்னது? சி. ஓகேவா? அடுத்தது வங்கியில் பாதுகாப்பாக பாதுகாப்பு பெட்டக வசதி, அதுக்கு நியமனதாரர்கள் நியமித்தல் வந்து இப்போ பாதுகாப்பு பெட்டக வசதினா லாக்கர். ஓகேங்களா? லாக்கர் வந்து நீங்கள் பார்க்கும்போது எம்டியாக இருக்குது. அப்போ இ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ 45 ZBனா வைப்பீடுதாரர்களுக்கு நியமனதாரர், 45 ZCனா வங்கியில் கொடுத்து வைக்கப்படும் பொருட்களுக்கு நியமனதாரர், 45 ZEனா பாதுகாப்பு பெட்டக வசதிக்கு நியமனதாரர். அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 45 என்ன சொல்லுது அப்படின்னா, வங்கிகளின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஓகேவா? அப்போது 45 படி வங்கிகளின் வியாபாரத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடியும். அடுத்தது ஓகேங்களா, 1949 வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் 45 ஜெட்டு, வெறும் 45 ஜெட்டு அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளரே. ஓகேவா? அவங்களும் கன்சியூமர் தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்படின்னு சொல்கிற சட்டப்பிரிவு என்னது? 45 ஜெட்டு. 45 ஜெட்டு. இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. 45 ஜெட்டு பி அந்த மாதிரிலாம் எதுவுமே யோசிக்கக்கூடாது. வெறும் 45 ஜெட்டுனா அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளர் தான். ஓகேவா? இந்த லெசனில் ஒரே ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின் தான் இருக்குது. ஓகேங்களா? அது இந்த கொஷின் தான். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளரே அப்படின்னு தெளிவுபடுத்தப்பட்டுள்ள விதி என்னது? பிரிவு 1949 வங்கியில் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 45 ஜெட்டு தான் அரசு துறை அல்லது அரசு கழகமும் வாடிக்கையாளர்னு சொன்ன பிரிவு. ஓகேவா? அடுத்து.